வணக்கம். இன்றைக்கி நாம் புரதச்சத்து மிகுந்த புரோட்டீன் ரிச் கேழ்வரகு மாவு ராகி மாவை வைத்து 7லிருந்து 8 வகையான காலை உணவு வகைகளை செய்ய போகிறோம். இந்த எந்த உணவிலுமே அரிசி மாவை எந்த விதத்துலையும் பயன்படுத்த போகிறதில்லை. Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. முதல் காலை உணவாக நாம் பார்க்க போகிறது ராகி புட்டு. ராகி மாவை வைத்து தான் இதை செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன் நான். கடையில் வாங்குகிற ராகி மாவு எடுத்துக்கோங்க. வானொலி அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில் இந்த ராகி மாவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, நிறம் மாறிடக்கூடாது, நல்ல ஒரு மணம் வரும். அதே மாதிரி மாவை தொட்டிங்கன்னா ஒரு கொதி நிலையில் இருக்கணும், அந்தளவுக்கு சூடாக இருக்கணும். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா சூடாக இருந்தால் போதும், அது வந்து கொதிக்க வேண்டாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவுக்கு அரை கப்பு அவல், கெட்டி அவல், பேப்பர் அவல், சிகப்பு அவல், வெள்ளை அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்க்கிற அவல் ரெசிபிக்கெல்லாம் இந்த அரை கப் அவல் கூட ஒரு கால் கப்பு போல் தேங்காய் சில்லுகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது ரெண்டுத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வறுத்த கேழ்வரகு மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த அவல் தேங்காய் இதையுமே நாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும் பாருங்கள், அதை வந்து இந்த மாவு கூட நல்லா சேர்த்து கிளறிடணும். எல்லாமே சேர்ந்து பொல பொலன்னு வரணும். புட்டுக்கு வந்து நம்ம மாவை இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கறதுல தான் புட்டோட தன்மை நல்லா இருக்கும். இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் கேழ்வரகு மாவு வந்து கொஞ்சம் வறண்ட மாதிரி தான் இருக்கும் எப்போவுமே. அதை மிருதுத்தன்மை ஆக்குறதுக்கு தான் இந்த அவல் இந்த நெய்யெல்லாம் நாம் சேர்க்கிறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. பாருங்கள், அப்போ கூட இன்னும் வந்துட்டு பொல பொலன்னு தான் இருக்குது. இந்த வெது வெதுப்பான தண்ணீரை ஸ்பூன் கணக்கில் தான் சேர்க்கணும், ஊற்றிடாதீங்க. ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணியை தெளித்து விட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு 4 ஸ்பூன் தண்ணி தான் உங்களுக்கு அதிகப்படியாகவே தேவைப்படும் இந்த அளவுக்கு, அதுக்கு மேலே தேவைப்படாது. அதிகமாக செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கையில் சேர்த்து தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், அந்த ஈரப்பதம் கலர் மாறும் பாருங்கள். அந்த ஈரப்பதம் நல்லா தெரியும், அந்த நல்ல மணம் வரும் அதுலேருந்து. இப்போ மாவை எடுத்து கையில் இப்படி திரித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரிஞ்சு வரணும். அதுதான் பதம், புட்டு பதத்துக்கு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு கப்பு இல்லைன்னா டம்ளர் எடுத்து அதோட அடிப்பகுதியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா வந்துட்டு மாவு மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நாம் புட்டு அவிக்கும் போது மிகச்சரியாக இருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் கிளறி எடுத்து வச்சிடலாம். இதுதான் டெக்ஸ்சர். இப்போ ஒரு ஈர துணி, ஒரு காட்டன் துணி நல்லா ஈரப்படுத்தி புழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணியை சுத்தமாக தண்ணியை பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதில் இந்த மாவை கொட்டி இப்போ நான் காட்டுற மாதிரியே மடிச்சிருங்க. ஒரு பக்கம் சும்மா மடிச்சுட்டு இன்னொரு பக்கம் மட்டும் ஒரு முடி போட்டு வச்சுருங்க. இப்போ இட்லி பானையில் நான் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் அவிக்கணும் எப்போவுமே. தட்டை வச்சு நாம் இதை வச்சிடலாம். 10லேருந்து 12 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. ஒரு 15 நிமிஷம் வெந்தால் கூட தப்பு கிடையாது. ஒரு 12 நிமிஷம் வெந்துச்சு, அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு நல்ல மணத்தோட அந்த ராகி புட்டு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. இதில் நம்ம எதுவுமே சேர்க்காம அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இது.
அதே மாதிரி டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட நம்ம இப்போ செய்கிற எல்லா காலை உணவுமே தாராளமாக சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர்களுக்கு தகுந்த மாதிரியும் நான் இதில் டிப்ஸ் சொல்லிக்கிட்டே வந்துடுறேன். இப்போ இதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், துணியில் கூட ஒட்டலை. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் பொடி இதெல்லாம் சேர்த்துருங்க. நான் ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. கிளறிட்டு நம்ம கொடுத்துட்டா இதை விட ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக இருக்காதுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சுவையும் மனமும் இருக்கும். சுட சுட சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ராகி புட்டு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். இதை பாருங்கள், புட்டு வேணான்றவங்களுக்கு இந்த மாவை அப்படியே பிடிச்சி பிடிச்சி கொழுக்கட்டை மாதிரி கொடுத்துருங்க. அது வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது. அதை வந்து மறுபடியும் அவிக்கெல்லாம் தேவையில்லை. அப்படியே பிடிச்சிங்கனாலே கொழுக்கட்டையாக நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். தாராளமாக செய்து கொடுக்கலாம். அடுத்ததாக நாம் செய்ய போகிறது இட்லி தோசை. ராகி மாவில் இட்லி தோசை. அரிசியெல்லாம் நாம் இதில் சேர்க்க போகிறது இல்லை. பாருங்கள், பேப்பர் தோசையிலேருந்து பன் தோசை வரை செஞ்சிடலாம். ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு உளுந்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்க்கலாம். இதை 2 தடவை தண்ணி ஊற்றி அலசி நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருங்க ஊற வைக்கிறதுக்கு. இப்போ இதுக்கு நான் வந்து அரை கப்பு போல் கோதுமை, முழு கோதுமை எடுத்திருக்கேன். இது ரேஷன் கோதுமை தான். இந்த ரேஷன் கோதுமையில் பாருங்கள், இந்த மாதிரி சக்கையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இதையும் ஒரு 2 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இந்த உளுந்து இந்த கோதுமை ஒரு 4 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இந்த கோதுமை வந்து முழுசு இல்லைன்றவங்க கடைசியாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம், இல்லை கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ 4 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த கோதுமை உளுந்து ரெண்டுத்தையுமே ஒன்றாவே சேர்த்துருங்க. ஊற வச்ச தண்ணியவே இதில் வந்து ஊற்றிக்கலாம். நாம் வேறு தண்ணி ஊற்ற தேவையில்லை. இந்த ஊற வச்ச தண்ணியவே சேர்த்துட்டு நல்லா அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சிடணும். கண்டிப்பாக இது நல்லா மையாக அரைஞ்சி வரும். நீங்கள் கவலையே பட தேவையில்லை. பாருங்கள், எப்படி எடுத்து பார்க்கும் போதே வெண்ணெய் மாதிரி இருக்குது மாவு. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ நாம் ஒரு கப்பு உளுந்து எடுத்தோம் இல்லையா, அந்த உளுந்து எடுத்த கப்புலேயே 3 கப் அளவுக்கு தலை தட்டி ராகி மாவு எடுத்துக்கோங்க. அழுத்தெல்லாம் கூடாது, தலை தட்டி எடுத்துக்கணும். 3 கப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்போவுமே அளவு பாருங்கள், 4க்கு 1 தான் உளுந்து. இப்போ 3 கப்பு ராகி மாவு, நாம் அரைச்ச கோதுமை வந்து 1 கப்பு இருக்கும். அதுதான் கணக்கு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கலக்குங்க. ஒரே அடியாக தண்ணீர் சேர்த்துறாதீங்க. இட்லி மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுருங்க. பாருங்கள், இதுதான் பதம் நமக்கு. இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். முழு கோதுமை இல்லாதவங்க இந்த ஸ்டேஜில் 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இல்லை அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்து கலந்து வச்சிடலாம். இப்போ ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டேன். இது ரொம்ப அப்படியே பொங்கி வரும்லாம் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்துருச்சு.
இதை நீங்கள் இட்லி ஊற்றணுன்னா இந்த பதம் அப்படியே போதும் நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு. தோசை ஊற்றணுன்னா தோசை மாவு பதத்துக்கு கண்டிப்பாக கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 2 சொட்டு எண்ணெய் சேர்த்து வெங்காயம் முனையை கட் பண்ணிவிட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா அப்படி ஒரு மணம் இருக்கும் அந்த தோசையில். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு தோசை ஊற்றுங்க. நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி எவ்வளோ பெரிய தோசைனாலும் நல்லா தேய்க்க வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள் நம்மளுடைய மாவு எப்படி வருதுன்னு. பேப்பர் ரோஸ்ட் மாதிரியும் இந்த மாவு வரும். இதையே நீங்கள் பன் தோசையாக ஊற்றுனாலும் அப்படியே குமிழ் குமிழாக வந்து அவ்வளவு சூப்பராக இந்த பன் தோசையும் இருக்கும். இது நல்லா ஒரு பக்கம் வேக விட்டு திருப்பி போட்டு அதையுமே நல்லா வேக விடணும். அதிகம் எண்ணெய் சேர்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சம் கூட வறண்ட தன்மையோ இல்லை அந்த கோதுமையோடைய வழவழப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. பாருங்கள், கொஞ்சம் திக்காக ஊற்றிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் பன் தோசை மாதிரி கூட ஊற்றலாம் நீங்கள். நல்லா மிருதுவாக இருந்துச்சு. அடுத்து பாருங்கள், பேப்பர் ரோஸ்ட் மாதிரி என் பையனுக்காக தனியாக ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு கொத்தமல்லி சட்னி ஒன்று, அதே மாதிரி தக்காளி தொக்கு ஒன்று. இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தோம். செம்மையாக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்தது. இந்த தோசையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வறண்ட தன்மையும் தெரியாது, அந்த கோதுமையோட வழவழப்பு தன்மையும் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். இட்லியும் ஊற்றி வச்சேன், ரொம்ப மிருதுவாக இருந்தது. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் அந்த இட்லியில் இருந்துச்சு. செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த இட்லிக்கு கட்டியாக ஒரு தேங்காய் சட்னி ஒரு நல்ல காம்பினேஷன். அதே மாதிரி கார சட்னி எதுனாலும் தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது, அவ்வளோ ஒரு மிருதுவாக இருந்துச்சு. இப்போ மூன்றாவதாக நாம் பார்க்க போகிறது கோதுமை ரவை சேர்த்து ராகி களி. சாமை, திணை, வரகு இதெல்லாம் சேர்த்து ராகி களி எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ நாம் செய்ய போகிறது கோதுமை ரவை சேர்த்து வந்து ராகி மாவு சேர்த்து ராகி களி செய்ய போகிறோம். 3/4 கப்பு அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். இதை ஒரு 2-3 தடவை நல்லா அலசிடுங்க. அலசி கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற வச்சாலுமே தகும் தான். இதுக்கு ஒரு 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்கணும். நான் 2 கப்பு முதல்ல சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். ஏன்னா எப்போவுமே ராகியில் மட்டும் ஒரே அடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு கப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்ல நீர்த்த பதமாக, கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி நீர்த்த பதமாக கரைச்சி வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம வாணலியில் எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ ராகி மாவு அதே கப்பில் ஒரு 6 கப்பு போல் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நாம் அலசி வச்சுருக்கிற இந்த கோதுமை ரவையை அதில் சேர்த்துருங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும் இது வெந்து வர்றதுக்கு. தண்ணியை இழுத்து நல்லா வெந்துடும். இது குழையெல்லாம் செய்யாது, நல்லா சாஃப்டாக வெந்துடும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குக்கரில் கூட வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அவிச்சு செய்கிறது தான் ஒரு தனி ருசியாக இருக்கும். இப்போ இது கூட கடைசியாக 1 கப்பு தண்ணி சேர்த்துறேன். மொத்தமாக 7 கப்பு தண்ணீர் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இந்த தண்ணீர் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே நாம் கரைச்சி வச்சுருக்கிற இந்த ராகி மாவு இதை நல்லா கிளறி விடணும். ஏன்னா ராகி மாவு அடியில் போய் உட்காந்துரும். இந்த மாதிரி கிளறி விட்டு இதில் ஊற்றிக்கிட்டே அப்படியே கிண்டுங்க. இல்லை எனக்கு அப்படி கிண்ட தெரியாதுன்னா நீங்கள் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக கிண்டுங்க, கட்டியெல்லாம் தட்டாது. ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அரை கப்பு தண்ணி போல் இந்த ராகி மாவு கலந்த பாத்திரத்தில் சேர்த்து அதையும் சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா நாம் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். ஸ்டவ்வை வந்துட்டு நீங்கள் ஆரம்பத்தில் ஃபுல் ஃப்ளேம் கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு 5-6 நிமிஷம் நீங்கள் கிண்டணும். இப்போ மாவு நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் தண்ணியில் கை தொட்டுட்டு இப்போ அதில் தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டக்கூடாது. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் ராகி மாவு நீர்த்து போகும். இப்போ நாம் இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பாருங்கள், நமக்கு வந்துட்டு மணமணக்கும் கோதுமை ரவையும் இந்த ராகி மாவும் சேர்த்த ஒரு களி அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும், சத்து நிறைந்தது. இதை வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக எல்லாருமே சாப்பிடலாம். நான் பாவக்காய் குழம்பு கூட சேர்த்து இந்த ராகி களி சாப்பிட்டோம், அட்டகாசமாக இருந்துச்சு. இதே களி வந்து களியாக வேணான்றவங்களுக்கு வந்துட்டு இந்த கூழ் கரைச்சி கொடுத்துடலாம். என் கணவருக்கெல்லாம் களி பிடிக்காது, அதனால் நான் வந்து கூழ் தான் கரைச்சி கொடுப்பேன். கட்டி தயிர் சேர்த்து முதல்ல கரைச்சிடணும், அப்புறம் தான் தண்ணி ஊற்றி கலக்கணும். சின்ன வெங்காயம், 2 வதக்கின பச்சை மிளகாய், அட்டகாசங்க. இதை தவிர நமக்கு வேறு எந்த உணவும் இனி வர வெயில் காலத்துக்கு தேவையே படாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ராகி இடியாப்பம் மற்றும் ராகி பூரண கொழுக்கட்டை. பாருங்கள் எவ்வளோ ஒரு மிருதுவாக இருக்குது இடியாப்பம். இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு போல் கடலைப்பருப்பு ஒரு அரை மணிலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சு அவிச்சிட்டு ஒரு 6-7 நிமிஷம் அவிச்சா போதும். நெத்து மாதிரி இருக்கணும். அப்படியே முழுக்க முழுக்க தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், சோள நெத்து மாதிரி இருக்குது. இதை நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா தான் அது நசுங்கணும். இந்த மாதிரி இருக்கணும். முழுசாக அவிச்சிடக்கூடாது, குழையவும் விட்டுறக்கூடாது. இதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், நல்லா பால் தேங்காவாக எடுத்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டை எல்லாம் செய்யும் போது குழந்தைகளுக்கு அவ்வளவு சத்து இந்த உணவெல்லாம். அதுக்கேற்ற பொருளாக எடுங்க எப்போவுமே. நேந்திரம் பழம் சின்ன சின்ன பழம் தான் என்கிட்ட இருந்துச்சு, நான் நேந்திர பழம் அதனால் நான் 4 எடுத்துருக்கிறேன். ரொம்ப வந்து கனிஞ்ச பழத்தை இதுக்கு எடுக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் நல்லா நெத்தாக இருக்கிற பழத்தையே எடுத்துருங்க. வாழைப்பழம் பெருசாக இருந்தால் 1 போதும், மீடியம் சைஸ்னால் 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போதும். இதுதான் பூரணத்துக்கான பொருள். இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த தேங்காயை சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. பூ மாதிரி வந்துடணும். இப்படி நீங்கள் தேங்காய் துருவி எடுக்கிறங்கன்னா இந்த ப்ராசஸ் தேவையில்லை, கடைசியாக சேர்த்துக்கலாம். பருப்பை மட்டும் ஓட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த தேங்காய் கூடயே பருப்பையும் சேர்த்து நல்லா ஒரு சுற்று சுற்று பல்ஸ் மோடில் தான் போடணும். இந்த மிக்சியை வந்துட்டு ரிவர்ஸில் திருப்புவீங்கள்ல, அப்படி தான் போடணும். இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கணும்.
மாவு மாதிரி ஆகிடக்கூடாது. இப்போ நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். இந்த வாழைப்பழத்தை நல்லா கையிலேயே மசிச்சு இதில் வந்து சேருங்க. இதை கலந்த உடனே அவ்வளோதான். என் பையன் பக்கத்துலேயே நிற்கிறான். அவனுக்கு வந்து ஒரு உருண்டை கொடுத்தாதான் அடுத்த வேலையை நம்ம செய்ய முடியும். இந்த வாழைப்பழத்தை நீங்கள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் கையிலேயே நல்லா மசிச்சு இதில் வந்து சேர்த்துடுறேன். ஆனால் மிக்சியில் போட்டு அடிச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு மசிச்சுட்டு சேருங்க. ஏன்னா அதுலேருந்து நீர்த்தன்மை விடும். அதனால் நம்ம போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடக்கூடாது. இதில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்ந்து கலந்துருங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இதில் இந்த மாதிரி செஞ்சுட்டா என் கணவருக்கும் என் பையனுக்கும் இதில் பாதி வந்து அப்படியே தான் கொடுக்கணும் நாம். இதை வந்து நீங்கள் அப்படியே உருட்டிட்டு இட்லி மாவு இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் கோதுமை மைதா மாதிரி கொஞ்சம் நனைச்சிட்டு சுய்யம் மாதிரி போட்டு எடுத்துடலாம். அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடி பண்ணிடலாம். வானொலி சூடு பண்ணி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறேன். 2 கப்பு ராகி மாவை சேர்த்து மிதமான சூட்டில் இந்த வறுக்கிற பதம் எப்போவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ராகி மாவு வறுக்கும் போது ரொம்ப முக்கியம். அது தீயவும் கூடாது, நிறம் மாறவும் கூடாது, அடி பிடிச்சிடவும் கூடாது. அதனால் சூடு ரொம்ப மிதமாக வச்சுக்கோங்க. லோவில் வச்சாலும் சரி, இல்லை ரொம்ப ஒரு மீடியமாக வச்சாலும் சரி, இந்த அளவுக்கு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை எடுத்துருங்க. இப்போ தண்ணி நம்ம கொதிக்க வைக்கணும். இதில் வந்து நான் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். இது ரொம்ப ரோலிங் பாயிலாம் வர தேவையில்லை. அது அப்படியே முட்டை முட்டையாக வருது பாருங்கள், அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு ஆறிடணும். ஆறின பிறகு இந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை கிளறுங்க. கை வச்சு கிளறாதீங்க, ஏன்னா தண்ணியும் கொதிக்குது. அதனால் நம்ம கை போட்டுறக்கூடாது. கரண்டியிலே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நாம் எடுத்த இந்த 2 கப்பு தண்ணி முழுசாக வந்து இதுக்கு பயன்பட்டுச்சு. பாருங்கள், நான் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டேன். இதுதான் கரெக்டாக இருந்துச்சு. மாவை ரொம்ப தண்ணியான பதத்துக்கெல்லாம் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு கட்டியான பதத்துக்கே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம கையிலேயே இதை எடுத்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. தண்ணியும் நம்ம எல்லாமே பயன்படுத்தியாச்சு. இப்போ அடுத்து நாம் இது எதில் செய்ய போகிறோம்? இலை வச்சு செய்ய போகிறோம். வாழை இலை. பாருங்கள், நாங்கள் பொங்கலுக்கு வாங்கின வாழை இலை ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்துட்டு அதை இப்போ செய்கிறோம். அது பாருங்கள், ஒன்று கூட ஆகலை. வாழை இலை அப்படியே நல்லா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் மைக்காவில் வச்சுருந்தது ஒரு வாரமாக. இப்போ நல்லா தண்ணி கொதிக்க விட்டு அதில் ஒரு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு இந்த வாழை இலை ஏற்கனவே அலசிட்டு கட் பண்ணி ஈரம் இல்லாமல் தான் நான் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து இந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்துடுறேன். ஏன்னா வாழை இலை எப்போவுமே மடக்கணும்னு சொன்னால் அது வந்து கிழிய ஆரம்பிக்கும், இல்லைன்னா உடைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ப்ராசஸ் செய்யும் போது வாழை இலை அப்படியே சாஃப்ட் ஆகிடும். அதே மாதிரி அதோட கிருமிகளும் எதுவும் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுதான் நல்ல ப்ராசஸ். இல்லைன்னா வாழை இலையை ஒரு தடவை அலசிட்டு ஸ்டவ் மேலே அனலில் காமிச்சிங்கன்னா கூட செய்யலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அதை மாதிரி செய்து காமிச்சிருக்கிறேன். இப்போ இடியாப்பாச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாவை வந்து இடியாப்பாச்சியில் நான் லோட் பண்ணிடுறேன். இந்த இடியாப்பாச்சியில் ஏன் போடுறேன்னா, இந்த கொழுக்கட்டை வந்து நிறைய பேருக்கு இலையில வச்சு தட்ட தெரியாது.
அப்போ அந்த தட்டை தெரியாதவங்களுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடு. அதனால் இடியாப்பச்சியில் லோட் பண்ணிடுறேன். இப்போ வாழை இலை மேலே எண்ணெயெல்லாம் எதுவுமே தடவ வேணாம். அப்படியே நீங்கள் நேரடியாகவே வந்துட்டு இதை வந்து இடியாப்பம் பிழியலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிழிஞ்சிருங்க. இப்போ நாம் செய்து வச்சுருக்கிற பூரணம் இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நல்லா வந்துட்டு உருட்டி எடுக்க வரும். அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சு இதை மடிச்சிடலாம். ரொம்ப போட்டு அழுத்திடக்கூடாது. அந்த ஓரத்தை மட்டும் லைட்டாக சீல் பண்ணி விடுங்க, அவ்வளோதான். இது ஒரு ஸ்டைல் கொழுக்கட்டை. இதே மாதிரி மற்றதையும் வந்துட்டு இடியாப்பம் மாதிரியே பிழிங்க. இதில் வந்துட்டு நான் என்னென்னா முழுசாக செஞ்சிடுறேன். இதில் வந்து உருண்டையாகவே தட்டி வச்சுட்டு இதுக்கு மேலே அதே மாதிரி ஒரு இடியாப்பத்தை பிழிஞ்சு அதை அப்படியே அது மேலே வந்து வச்சிடலாம். இது ஒரு விதம். நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வந்து நம்ம செய்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம க்ரியேட்டிவிட்டி தான். நமக்கு எப்படியெல்லாம் தோணுதோ செய்துக்கலாம். அடுத்து இலையிலேயே மாவை வந்து நம்ம தட்டுறது. கையில் நீங்கள் எண்ணெயும் தொட்டுக்கலாம், இல்லைன்னா சாதாரணமாக தண்ணியில் கை நனைச்சிக்கிட்டிங்கனாலே போதும். தண்ணியில் கை நனைச்சிட்டு இந்த மாதிரி இலையில வச்சு தட்டலாம். இலையில எண்ணெய் தடவணும்னு அவசியமே கிடையாது. நேரடியாக தான் நீங்கள் மாவை வந்து தட்டணும். இதுக்கு மேலே நீங்கள் பூரணத்தை வச்சுட்டு நீங்கள் மடித்து ஓரத்தை நல்லா சீல் பண்ணி அழுத்தி விட்டுருங்க. வாழை இலையில் இந்த மாவு ஒட்டும் அப்படின்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்களே பார்ப்பீங்க. உருண்டையாக வேணும், மோதகம் மாதிரி வேணும்னாலும் அதே மாதிரி நீங்கள் செய்து தேவையில்லாத மாவெல்லாம் எடுத்துகிட்டு உருண்டை பிடிச்சியும் வச்சிடலாம். நமக்கு விருப்பப்பட்ட வடிவில் நீங்கள் வந்து இந்த கொழுக்கட்டையை அரிசி மாவு மாதிரியே இந்த கேழ்வரகு மாவையும் செய்யலாம். இப்போ பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் அவி பொருள் எதையுமே நாம் அவிக்கணும். இல்லைன்னா அது சரியாக அவிப்படாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கிடுங்க. நான் ஒரு 7-8 கொழுக்கட்டை இதில் செஞ்சுருக்கேன். எல்லாத்தையுமே இதில் நான் அடுக்கிடுறேன். கண்டிப்பாக எல்லாமே ஒன்றா வெந்துடும். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் கண்டிப்பாக இது வேகணும். ஏன்னா ராகி மாவு நல்லா வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷம் போல் நான் அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அந்த இலையெல்லாம் எப்படி ஆட்டோமேட்டிக்காக வருது, கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கத்தி வச்சு விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான். இப்போ இதே தண்ணி கொதி நிலையிலே இருக்குது. இப்போ இதிலே வந்து ஒரு காட்டன் துணி நல்லா நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அது மேலே விரிச்சிருங்க. இடியாப்பம் இதே மாவு தான் இடியாப்பம். நீங்கள் ராகி இடியாப்பம் செய்யணுன்னா இப்போ நான் என்ன ப்ராசஸ் காமிச்சேனோ அந்த ப்ராசஸ் தான் மாவு கிளறதுக்கான ப்ராசஸ். இதே நீங்கள் பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா மிருதுவான ராகி இடியாப்பம் ரெடி ஆகிடும். அவ்வளவு சுலபமாக செய்யலாம். வேடு கட்டி எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படின்னு நம்மளுடைய KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் போட்டிருக்கிற இடியாப்பம் எல்லாமே வேடு கட்டி தான் செஞ்சுருப்பேன். இப்போ தான் நான் வந்து உங்களுக்கு இட்லி பானையில் இடியாப்பம் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் போல் அவியணும். இதையே நீங்கள் வேடு கட்டி செய்தீங்கன்னா பெரிய பெரிய இடியாப்பம் செய்யலாம். இன்னுமே கூடிய சீக்கிரம் வெந்துடும் அது.
மேலே ஏன் இந்த துணியை மூடுறோம் அப்படின்னு சொன்னால், இதில் இருக்கிற அந்த ஆவியில் ஸ்டீமில் வரக்கூடிய தண்ணி நேரடியாக இந்த பொருளில் விழக்கூடாது, அவிஞ்சி வர பொருளில். அதனால தான் துணி போட்டு மூடுற அளவுக்கு பெரிய துணியாக விரிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிருதுவான இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. பாருங்கள், இலையில கொஞ்சம் கூட ஒட்டாத அவ்வளோ ஒரு சாஃப்டான கொழுக்கட்டைகளும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸாக நம்ம செய்யும் போது குழந்தைகளுக்கு ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். இதையே வந்து நீங்கள் காரத்தில் செய்யணும்னு சொன்னீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா அப்படியெல்லாம் செய்து இதில் ஸ்டஃப் பண்ணி இதே மாதிரி நீங்கள் கார கொழுக்கட்டை செய்யலாம். இதெல்லாம் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இனிப்பு வேணான்றவங்க தாராளமாக அப்படி செய்யலாம். இதுலேயே நாம் ரொம்ப குறைவாக நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறோம். வாழைப்பழத்தோட இனிப்பு இதில் இருக்குன்றதுனால இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இனிப்புன்றது அவ்வளோ தூரம் தெரியாது. ஆனால் அப்படி ஒரு சுவை வந்து இருக்கும். கண்டிப்பாகவே எல்லாருமே இதை செய்து பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். பாருங்கள், ஒரே மாவை வச்சு 2 in 1 2 recipe செய்துட்டோம். இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிறது ராகி அவல் கொழுக்கட்டை. அவ்வளோ மிருதுவாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு கப்பு அவல். இதுக்குமே நான் வந்து கெட்டி சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அவல்னாலும் எடுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் சில்லு, அதே மாதிரி ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக தேவைப்படும். இது அதிக இனிப்பெல்லாம் இருக்காது. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த அவலை சேர்த்துருங்க. இந்த தேங்காய் சில்லையும் அது கூடவே சேர்த்துருங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வந்து மைய அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும் இது. இது கூட நாம் எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவு, இது வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே பச்சை ராகி மாவு தான், அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த ஈரப்பதத்துலேயே இந்த ராகி மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, இது வந்து நான் முதல்ல பாதி சர்க்கரை சேர்க்கிறேன், அதுக்கப்புறமா மீதி சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இனிப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வாங்க. பாருங்கள், நான் முதல்ல பாதி சேர்த்துட்டேன். இதை சேர்த்து நல்லா கிளறுங்க. வெல்லம் சேர்க்குறதுனா கூட நீங்கள் வெல்லம் சேர்க்கலாம். அப்போ அந்த வெல்லத்தோடைய தன்மையை பொறுத்து நாம் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ நான் வந்து பச்சை தண்ணி தான் இதில் சேர்க்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பிசைஞ்சிட்டு வாங்க. இதில் வந்து சுடு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பச்சை தண்ணி சேர்த்தே நாம் இதை வந்து கிளறிடலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி தான் இதுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக, ரொம்ப அழுத்தியும் இருக்கக்கூடாது மாவு, நல்லா சாஃப்டாக தள தளன்னு இருக்கணும். இப்போ கடைசியாக அந்த நாட்டு சர்க்கரையை அதில் சேர்த்துட்டு நல்லா இலகி வந்துடும் மாவு. அவ்வளோதான். இதை நாம் பிடிச்சி வச்சு அவிக்கிறது தான் நமக்கான வேலை. இப்போ பாருங்கள், கையிலேயே பிடிச்சி அப்படியே ஒரு அழுத்து அழுத்திடுங்க, அந்த விரல் பதிகிற மாதிரி. அதுதான் பிடி கொழுக்கட்டை. இதே மாதிரி எல்லாத்தையுமே நாம் செய்து வச்சிடலாம். இதை செய்கிற நேரத்துக்குள்ளே நீங்கள் இட்லி பானையில் தண்ணியை வச்சுருங்க. அப்போ அது கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறமா தான் நாம் வச்சு அவிக்கணும். இப்போ நான் தட்டில் வைக்கிறேன். நீங்கள் வெறுமனே தட்டில் கூட வைக்கலாம். நான் எப்போவுமே துணி போட்டு தான் அவிக்கிறது. ஈர துணி நல்லா அலசிட்டு ஈரத்தை முழுசாக புழிஞ்சிட்டு தான் வைக்கணும். இப்போ இதெல்லாத்தையும் அடிக்கிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். 10-12 நிமிஷம் வேகணும். இதையுமே மேலே துணி போட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்டீம் தண்ணியெல்லாம் அதில் விழாது.
ஏன்னா ராகி மாவு எப்போவுமே அதிக நேரம் நல்லா வேகணும், இல்லைன்னா நமக்கு வயிற்று பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா இது அதிக புரோட்டீன் சத்து உடையது. இதை வந்து காலை உணவாக எடுத்துக்கிறது மிக மிக நல்லது நம்மளுடைய உடம்புக்கு. முடிந்த அளவுக்கு ராகி உணவுகளை காலை உணவாக எடுத்துக்கோங்க. டைஜஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நல்லதும் கூட. பாருங்கள், கத்தி விட்டு எடுத்தாலும் அதில் ஒட்டாமல் வருது. இந்த கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு மிருதுவாகவும் இருக்கும். இன்றைக்கி நாம் செய்த இந்த ராகி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு உங்களுடைய லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.